sırடக்சப நட் grote Narr시다. CPR 설டுக החரதேன். இத்தென்ற மாற்று கேத்தாப் பிடரு சாக்க. பார்க்க வந்த பிள்ளைகள் அல்லது முகத்தை கேட்டு விட்டு வந்த பிறகு நான் வந்துட்டேன் டென்ஷன் தொடங்கும் கிரவுண்ட் பட் ஓடி வைக்கற நாடு என்ன சவுத் ஆப்பிரிக்காலவர் संघटना 360 ரன் ஓடி lactate ஏன் பேட்டிங் பிட்சா இல்ல என்னல பௌலிங் பிட்சா முதல்ல இதே கிரவுண்ட்ல நான் ஒரு மேட்ச் திருவார கடந்து விட்டோகுறنا இன்னொன் ಸಲ கட்ட இல்லக்கின பாரு தெனமகு बरे வெயிட் அண்ட் சீ